ஸ்வேதா, இன்னைக்கு வந்து திருச்சியில விஜயோட முதல் சுற்றுப்பயணம் இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முதல் நாளே வந்து மைக்கு சேரல, அங்க தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த மக்கள் எல்லாருக்குமே ஒரு ஏமாற்றம் தான் அடைஞ்சிருக்கு. என்ன நினைக்கிறது பத்தி?
அங்க இருந்த மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் அவருடைய அந்த ஒரு பேச்சு என்ன சொல்ல போறாரு, அவருடைய உரையில என்ன குறிப்பிட போறாரு அப்படின்றதுக்காக உரையாற்ற போறாரு உரையாற்ற போறாருன்னு சொல்லி காத்திருந்து காத்திருந்து கடைசியில பேசுறப்போ வந்து ஒண்ணுமே கேட்கலன்றது ஒரு பெரிய அதிருப்தியா இருந்துச்சு.
ம்.
அது அதை கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு காரணம் யாரு, இது மைக் சரியில்லாம போயிருச்சே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவெக கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கருத்து பாத்தீங்கன்னா, இது தா இது வந்து முழுக்க முழுக்க போலீசாரோட சதி தான். போலீஸ் தான் வந்து உரிய பெர்மிஷன்ஸ் கொடுக்கல, ஸ்பீக்கர் வைக்க விடல, பாக்ஸ் ஸ்பீக்கர்ஸ் கொடுக்கல, எங்க கிட்ட ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்துருச்சு, அதனால அவரு மைக் சரியா கேட்காதனால எங்க கிட்ட ஸ்கிரிப்ட் வந்துருச்சு, அதனால அது அதுவே நாங்க கொண்டு போய் நம்ம சேர்த்துப்போம், அதனால இது ஒண்ணும் பெரிய தவறெல்லாம் கிடையாது.
ஓ. இல்ல, பாக்ஸ் ஸ்பீக்கர்ஸ்லாம் அலவுட் அவங்க தானே வச்சிருப்பாங்க, அப்புறம் என்ன?
அலௌடு தான். ஆமா, அலௌடு தான்.
ம்.
ஆனா வந்து அவங்க வந்து இந்த மாதிரிதான் சொல்றாங்க.
ம்.
அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து ஆஹ் காவல்துறையினுடைய நெருக்கடியில புசியான திணறிட்டாரு, அதனால இதை கவனிக்காம விட்டுட்டாங்க.
ம்.
சோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து காவல்துறை தான், திமுக அரசினுடைய அழுத்தத்தில் நடந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆனா ஆனா உண்மை என்ன அப்படின்னா, அவங்க உண்மையில கொஞ்சம் செக் பண்ணிட்டு வந்திருக்கலாம். இது முழுக்க தவெக சார்புல வந்து ஒரு நிர்வாக கோளாறு தான் சொல்ல முடியும்.
இப்ப கூட ஒரு மீம் எல்லாம் வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம்.
ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவருமே சுற்றுப்பயணம்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கும் நிபந்தனைகள்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
அவரு எதிலும் எதுவுமே எந்த வகையிலும் நெருக்கடி அது அப்படின்லாம் கத்தவே இல்லை, நீங்க தான் வந்து இவ்வளவு தூரம் வந்து இதை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவரு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல மைக்கு நல்ல ஹெட்போன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா பேசுறாரு.
ம்.
விஜய்க்கு என்ன குறைச்சல், விஜய் அவர்கள் ஏன் இன்னும் ட்ரெடிஷ்னலான மைக் எடுத்து பேசி அது கேட்காம போய் எதுக்காக இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஏன் பண்றாங்க?
ம்.
ஒரு எதிர்பார்ப்போட வராங்க.
ம்.
முதல் முதல்ல பண்ண போறிய சுற்றுப்பயணம், முதல் முதல்ல திருச்சி மக்களை அரசியல் ரீதியாக சந்திக்க வராரு.
ம்.
இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது அதுல எவ்வளவு கவனம் இருந்திருக்கணும், அந்த கவனக்குறைவு இருந்திருக்கு.
ம்.
இப்பதானே கத்துக்கிறாங்க, கத்துக்கட்டும் அப்படின்லாம் வந்து இப்ப நிறைய விமர்சனங்களானது முன்வைக்கப்படுது.
இதெல்லாம் நடக்கிறது தான் அப்படின்னு அவங்க சைட்லயும் சொல்றாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் நடக்கிறதா என்ன, எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அங்க நிறைய பேர் கூடு லட்சக்கணக்கில் அங்க மக்கள் கூடியிருந்தாங்க. வெளியே திருச்சிக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே பக்கத்துல சுத்து வட்டாரத்துல இருக்கிற கிராமத்துல இருந்தெல்லாம் கூட கிளம்பி வந்துட்டாங்க. அங்கெல்லாம் அங்க போக்குவரத்து எல்லாம் ரொம்ப ஸ்தம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். டோல்கேட்ல கூட ஃபுல்லா டிராபிக் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஆனா வந்துட்டு விஜய் அவர்கள் எங்க கூட எதுவும் பேசல, அதாவது பேசலன்னா எங்களுக்கு எதுவுமே கேட்கல விஜய் பேசுனது அப்படிங்கறத அவங்க சைட்ல இருந்து ஒரு ஆஹ் ஆமா ஆமா அதனால அங்க ஒரு ஏமாற்றத்தோட தான் அவங்க போயிருக்காங்க.
சுத்தி இருந்தவங்களுக்கும் கேட்கல, டிவில பாக்குறவங்களுக்கும் கேட்கல, யாருக்குமே கேட்கல.
ஆனா இங்க விஜய் என்ன பேசினாரு அப்படின்னு நமக்கும் வந்தது. அங்க கொஞ்சம் ரெண்டு மூணு டைலாக்ஸ் வந்து நம்ம கேட்கவும் முடிஞ்சது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க வந்து நம்ம ஏற்கனவே பேசினவர் தான், அமைச்சர்களை வந்து அட்டாக் பண்ணி பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் நம்ம ஏற்கனவே. அதே மாதிரிதான் திருச்சியில வந்து ரெண்டு அமைச்சர் இருக்கீங்க, ஒன்னு கே என் நேரு இருக்காரு, அன்பில் மகேஷ் இருக்காரு, இருந்தும் ஏன் திருச்சி வந்து வளரல அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க வாக்குறுதிகள்லாம் என்னாச்சு, நீங்க வந்து திமுக சொன்னாங்களே ஆனா செஞ்சாங்களா அப்படின்னு அப்படியே மக்களை பார்த்து கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஜெயலலிதா பாணியை கடைபிடிச்சாரு அப்படின்னு சொல்ல முடியும். வாக்குறுதிகள் எடுத்து இதுக்கு மேல இஷ்யூஸ் எடுத்து வாக்குறுதிகள் எடுத்து அங்க இருக்க அமைச்சர்களை பார்த்து டைரக்ட் பண்ணி பேச போறாரு. அதுதான் இவர் இந்த சுற்றுப்பயணம் முழுக்க பேச போறாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டைரக்டா இந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து பேசினா, அதை இதுக்கு முன்னாடி எடுத்து பேசல, இதுக்கு முன்னாடி அவர் மேல பயங்கர விமர்சனமும் வந்துட்டு இருந்தது. இப்ப அந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து பேசுறாரு.
எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அதனால மக்கள் மத்தியில எடுபடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன? ம்.
அமைச்சர்களை வந்து டைரக்டா வந்து பேசவும் ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க, ஆனா எதுவுமே செய்யல, என்ன எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, உங்களுக்கு இதெல்லாம் நடக்கல அப்படின்ற மாதிரி திருச்சி மக்களினுடைய அதிருப்திகளை அவங்க கிட்டே முன் வைக்கிறாரு.
ம். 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 ம்.
அது எல்லாமே வந்து கண்டிப்பா விஜய் அவர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான்.
ம்.
அவர் பேசவும் செய்யறாரு.
ம்.
ஆனா இந்த இடத்துல வந்து மைக் மட்டும் கொஞ்சம் சரியாக ஒர்க் பண்ணியிருந்தது அப்படின்னா இந்த இடத்துல வந்து அவருடைய கருத்துக்கள் போய் ஈஸியா சேர்ந்திருக்கும்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, திருச்சியினுடைய ரொம்பவே ஒரு பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு பிரச்சனை, ஆனா பெரிய அளவுல மக்கள் கிட்ட போய் சேராத பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை, திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகியினுடைய ஒரு ஹாஸ்பிட்டல்ல கிட்னி திருட்டு நடக்குது. இருந்தாலுமே வந்து அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நீங்க பண்ணக்கூடாதுன்றதா சொல்லிருக்காங்களே தவிர இது வரைக்கும் சீஸ் பண்றதோ இல்ல அந்த ஹாஸ்பிட்டலே மூடுறதோ அந்த மாதிரியான ஒரு விஷயமும் நடக்கல.
ம். சீல் வைக்கிறதா எதுவுமே பண்ணல. ம்.
அப்போ இது இதுவே வந்து மற்ற ஒரு பொறுப்புல இல்லாததோ இந்த திமுகவுக்கு ஆதரவா இயங்காதவங்களுடைய மருத்துவமனையில இது மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குதுன்னா
அதிமுக நடந்தா என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ம்.
என்ன இருக்கும்? அதெல்லாம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து அதிமுக திமுகன்றதை தாண்டி அந்த இடத்துல மக்கள் வந்து வறுமையின் காரணமாக கிட்னியை விற்கிறாங்கன்ற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இது பெரிய அளவுல தெரியவே இல்லை.
ம்.
அப்போ இது எந்த அளவுக்கு வந்து பேசும் பொருளா இருந்திருக்க வேண்டிய விஷயம், ஆனா அது பேசப்படல. ஆனா இப்போ அதை விஜய் வந்து அதை அட்ரஸ் பண்ணி பேசுறாரு. சோ கண்டிப்பா இதை வந்து நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான் இது. ஆனா ஆஹ் இதெல்லாம் வந்து தெளிவாக போய் சேர்ந்தது என்னமோ வந்து ஊடகங்கள் கிட்டதான் போய் சேர்ந்திருக்கு.
ம்.
இன்னொன்னு, ஊடகங்கள் மேலேயே வந்து பல கேள்விகளை எழுப்புறாங்க. நீங்க ஏன் வந்து விஜய் அவர்களை மட்டும் ப்ரமோட் பண்றீங்க? அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர்னு எல்லாருக்கும் ஒரு பாடல் இருக்கு, எல்லாருக்குமே வந்து ஒரு ஆந்தம் இருக்கு, நீங்க எதையுமே வந்து போடுறது இல்லையே.
ம்.
இப்போ வந்து விஜய் வந்து நாலு மணி நேரம் ஆச்சு அப்படின்னா நாலு மணி நேரமும் நீங்க விஜய் பாட்டை வந்து போட போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு எதுவும் பெய்டு ப்ரமோஷன்ஸ் எதுவும் இருக்குதா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
பட் இந்த இடத்துல வந்து மக்களுடைய ஒரு கூட்டம் வந்து அந்த இடத்துல வந்து அவ்வளோ பேர் வந்து திரண்டு வராங்கன்றப்போ அதுக்கு தானா ஒரு கவனம் போய் சேருது.
ம்.
இன்னொன்னு, அவர் ஒரு நடிகராக இருக்கிறாரு, நடிகராக இருந்து வராருன்றப்போ அந்த ஒரு அட்டென்ஷனும் அவருக்கு கிடைக்குதுன்றதுனாலதான் வந்து ஊடகங்களும் அதை வந்து கவனம் கொடுக்குறாங்களோன்ற ஒரு பார்வை இருக்கு. ஆனா பல பேருடைய ஒரு எதிர்ப்பு, பல பேருடைய கருத்தா இருக்கிறது வந்து என்னன்னா, ஊடகங்கள் தான் விஜய் அவர்களை ப்ரொமோட் பண்றாங்களே தவிர மக்கள் மத்தியில எல்லாம் விஜய்க்கு வந்து பெரிய அளவுல ஒரு இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். இல்ல இரு இல்ல இருந்தாலும் மக்கள் மத்தியில வந்து விஜய்க்கு எப்படி ஒரு ஆதரவு இல்லைன்னு சொல்ல முடியும்? எல்லாமே அங்க அவ்வளவு லட்சக்கணக்கில் கூடுறாங்க, பிளஸ் மாநாட்டுக்கு இத்தனை பேர் வராங்களே. மக்களுக்கு வந்து ஒரு திரை ப்ராப்ளம் வந்து அரசியலுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு அட்டென்ஷன் வந்து அங்க இருக்கும், அது பிரச்சனை இல்லை. பிளஸ் மக்களுக்கு என்ன தேவையோ அதுவும் தான் ஊடகம் கொடுக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவங்க வந்து இது நல்லது, இது நம்ம இந்த சார்பு இருக்கும், அதெல்லாம் கிடையாது. மக்கள் வந்து இது அதிகமா பாக்குறாங்க, டிஆர்பி இதில் அதிகமா இருக்கும், யூடியூப் வியூ லைவ் வியூஸ் அதிகமா இருக்கும், அதனால நம்ம அதை போட்டுக்கிட்டே இருக்கோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஸோ அது அதிகமா பண்றாங்க.
ஆனா மக்களும் அதான் விரும்புறாங்க.
பிளஸ் ஆமா, பிளஸ் அவங்க எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டுகளோட உண்மைதான். இப்ப திமுகவோட, அதிமுகவோட, பாஜகவோட இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள் ஏதாவது நடந்துச்சுனாவோ இல்ல மாநாடு ஏதாவது நடந்துச்சுனாவோ அவங்களோட கட்சி பாடல போடுவீங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கறது ஒரு நியாயமான கேள்விதான். அதை வந்து அந்த ஊடகங்கள் செய்யறது இல்லையா அப்படின்னு கேட்டா அது நியாயமான கேள்விதான், உண்மைதான். இப்ப விஜய்க்கு வந்து அவங்க பயாஸா இருக்கிற மாதிரி தெரியுதான்னா ஆமா இருக்கிறாங்க, லைட்டா இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா மக்களோட அட்டென்ஷன் அங்க ஃபுல்லா இருக்கு, அவங்களோட டிஆர்பிஸ்க்காகவும் யூடியூப் லைவ்ஸ்க்காகவும் பண்ணதான் செய்யறாங்க. ஸோ இதை நம்ம ஊடகத்துக்கிட்ட கண்டிப்பா இந்த கேள்வி எழுப்பி ஆகணும். ஆனா இங்க வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இங்க வந்து விஜய் ஒரு புசியானது கூட ஒரு இதுல சொல்லியிருப்பாரு ஸ்டேஜ்ல வந்து, நீ எங்க தலைவர், நாங்க எல்லாத்துக்கும் தலைவர் தயாரா தான் இங்க இருக்கோம், எங்க தலைவரை கூட்டு வந்து கூட்டு போறதான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அதை வந்து கரெக்டா ப்ரூவ் ஆச்சு. ஏன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் போறதுக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து விஜய் வந்து அந்த பஸ்ல பொறுமையா போயிருக்காங்க.
பதினஞ்சு நிமிஷம் போக வேண்டிய ஒரு அஹ் நேரத்துக்கு தான் அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு அஞ்சரை மணி நேரம் வந்து டிராவல் பண்ணிருக்கிறாரு.
ஆமா, இடத்துக்கு அஞ்சு மணி நேரம் போயிருக்காரு.
அதுவும் இன்ச் பை இன்ச்சா வந்து நகர்ந்திருக்கு அப்படின்றப்போ அந்த இடத்துல காவல்துறையும் வந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு இடத்துலதான் இருக்காங்க.
ஆமா ஆமா
இப்போ இதே வந்து ஸ்டாலின் அவர்களோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, இல்ல வேற எந்த தலைவர்கள் வந்திருந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஒரு பேரிகார்ட்ஸ் எல்லாம் வச்சு ஆஹ் அந்த இடத்துல காவலர்கள் வந்து ஒரு போக்குவரத்துக்கான இல்ல வண்டி போறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஸ்பேஸ வந்து கொடுத்திருக்க முடியும்.
கண்டிப்பா.
பட் ஆனா அந்த இடத்துல ஏன் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வியானது வைக்கப்படுது. இப்ப நெடுஞ்சாலையில
ஆனா இப்ப என்னன்னா அங்க ஒரு பேரிகார்டு வச்சு அதை மீறவங்க யாராவது லத்தி இல்ல போலீசார் சின்ன சின்னதா ஒரு குச்சை வச்சாவது மிரட்டுவாங்க. அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா இங்க பாருங்க எங்களுக்கு மறுபடியும் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னு தவெகவினர் அதை பாசிட்டிவாக கூட பாத்திய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
தாவேகாவினுடைய தொண்டர்களை வந்து போலீசார் வந்து தடாலடியா வந்து அடிக்கிறாங்க அப்படின்றதையும் சொன்னா சொன்னாலும் சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இந்த மைக்கு சரியாம இல்லாம போனதுக்கே வந்து திமுக தான் காரணம்னு சொல்றாங்க.
ஆமா, ஆஹ் அப்படின்னு மாத்த வாய்ப்பு இருக்கு. ஆஹ் ஆமா,
நீங்க என்னதான் சொன்னாலும் திமுகவை வந்து நீங்க விமர்சிக்கலாம், அதுக்காண்டி மைக்கு சரியில்லாம போனதும் திமுக காரணம்னு சொல்றதெல்லாம் வந்து அபிஷியலா சொல்லல.
இல்ல இல்ல அத வந்து சில பேர் சொல்லுவாங்க, அவங்க அபிஷியலா அப்படி சொல்ல கிடையாது.
பட் திமுக தவெக கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
ஆமா, ம்
அபிஷியலா யாருமே வந்துட்டு திமுகவை வந்து இவதான் செய்யறாங்கன்றலாம் கண்டிப்பா சொல்ல போறது இல்ல. ஆதரவு தெரிவிக்கிறோன்ற வகையில அப்பட்டமா ஆதரவிக்கிறாங்களேன்றதுதான் வந்து கொஞ்சம் இதா இருக்கு
ஆ அது ஒண்ணு இருக்கு. பிளஸ் என்னன்னா போலீஸ் உண்மையில அந்த இடத்துல அசம்பாவிதம் எதுவும் நடக்காம கண்ட்ரோல் பண்ணது ஒரு நல்ல விஷயம். ஆனா என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி அந்த பேரிகார்ட்லாம் கொஞ்சம் வச்சு கரெக்டா விஜய் வரத்துக்கு அந்த வழி விட்டு வந்தாங்கன்னா கரெக்டா விஜய் அவர்கள் திருச்சியில சொன்ன நேரத்துக்கு பேசிட்டு போயிருப்பேன். ஏன்னா கூட்டின கூட்டத்துல வந்து ஒரு ஏழு எட்டு பேர் மயக்கம் போட்டு விழுந்ததெல்லாம் செய்தி வந்துச்சு. அதை வந்து மேபி உண்மையா கூட தாவேகவினருக்கு திமுக அழுத்தம் மறைமுகமா கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்தா கூட அங்க மயங்கி விழுற மக்கள்லாம் ஒரு நியூ செய்தி போட்டா அதை வந்து எல்லாரும் ஃபேக்கு ஃபேக்கு உண்மையிலே காசு வாங்கிட்டு இது பண்றீங்க அப்படின்னு ஒரு நியூஸை ரிப்போர்ட் பண்ணா கூட அதை யாரும் நம்பாம மொத்தமாவே அது தாவேக்காக்கு ஆதரவா மக்கள் இருக்கலாம். ஆனா அதை பாக்குற மத்தவங்களையும் கூட நம்ப விடாம செய்யற அளவுக்கு நம்ம வந்து ஒரு மனிதாபிமானம் இழந்துட்டோமா அப்படின்ற மாதிரி கூட கேள்வி வருது.
அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதையுமே வந்து இதை வந்து இது காவல்துறையில் தண்ணி கொடுத்தா என்ன தவறு அப்படின்றலாம் கேள்வி கேட்கறாங்க.
ஆஹ்
ஆனா காவல்துறையினுடைய வேலை அது இல்ல. ஒரு கட்சியினுடைய கூட்டமோ இல்ல ஒரு கட்சியினுடைய சுற்றுப்பயணம் நடக்கும் போது அவங்க வந்து மக்களுக்காக வேலை செய்யதான் இருக்கிறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
ம் ம்
ஆனா அந்த கட்சிக்காக மக்கள் வந்திருக்காங்க. அப்ப அந்த கட்சியினுடைய தலைவர் அந்த கட்சியினுடைய தலைவரை பார்ப்பதற்காக அவர் என்ன சொல்ல போறாரு, அந்த கட்சிக்காக ஆதரவு தெரிவிக்க வந்த மக்களை பார்க்க காக்க வேண்டிய ஒரு பொறுப்பு கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கு, கட்சிக்காரங்களுக்கு இருக்குன்றப்போ அந்த தண்ணியோ இல்ல ஆம்புலன்ஸ் வசதியோ எல்லாமே வந்து இருந்திருக்கான்.
ம் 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 அதான் நம்ம ம் ம்
ஆனா போதுமானதாக இல்லைன்றப்போ அந்த பொறுப்பு அவங்கதான் எடுத்திருந்திருக்கணுமே தவிர ஏன் காவல்துறையும் ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாமேன்ற கேட்கிற கேள்வி வந்து சரியான்றத யோசிக்க வேண்டிய பொறுப்பானது தவெக கட்சியினருக்கு தான் இருக்கு.
ம் ஆமா ம். பிளஸ் என்னன்னா, அங்க கூட்ட கூட்டம், அதாவது போலீஸ் வந்து ஒழுங்கா அதை அப்புறப்படுத்தியிருந்தாங்க. மக்கள் எல்லாருக்குமே வழிவிடுங்க, விஜய் அவர்களோட வாகனம் இருக்கு. ஏன்னா முதலமைச்சரோ இல்ல துணை முதலமைச்சரோ வந்தாங்கன்னா காவல்துறை கண்டிப்பா அந்த வேலையை செய்வாங்க. இவங்க வந்து அந்த வேலையை கரெக்டா செஞ்சிருந்தாங்கன்னா விஜய் அவர்கள் சொன்ன டைமுக்கு அந்த திருச்சி இடத்துக்கு மரக்கடைக்கு போயிருப்பாரு. அதுக்கப்புறமா போனப்ப பேசிட்டு உடனடியாக அவர் அரியலூருக்கு கிளம்பிருக்கலாம். ஆனா இங்கே ஒரு ஆறு மணி நேரம் இந்த கூட்டத்துல சிக்கியிருந்ததுனால பல பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அதுவும் அந்த உச்சி வெயில்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பாதிக்கப்பட்டாங்க. அங்க போக்குவரத்துல வந்து இருந்த திருச்சியில இருக்கக்கூடிய மக்களும் பாதிக்கப்பட்டாங்க.
ஆமா. ம்.
திருச்சியில நேரடியாக அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து தெரிவிச்ச தகவல் தான் இது.
ம். ம்.
ஒரு உள்ள வெளியூர்ல இருந்து வரக்கூடிய பேருந்து கூட வந்து ஃபர்ஸ்ட் டோல்கேட்லயே இறக்கி விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் இருந்தது.
ம்.
அங்க இருந்து நம்ம வந்து வீட்டுல இருந்தோ எங்க இருந்து நம்ம எந்த திருச்சியில உள்ள எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பிரைவேட்டா ஒரு வண்டியோ காரோ இல்ல ஆட்டோவோ ஏதாவது வந்துதான் வந்து கூட்டிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ம். திமுக ஆதரவாளர்கள் வந்து இது எப்படி கேக்குறாங்கன்னா, திமுக ஆதரவாளர்கள் வந்து இது எப்படி கேக்குறாங்கன்னா, இந்த இடத்துல விஜய் அப்படிங்கறதுனால ஓகே மக்கள்லாம் ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
பிரைவேட் பஸ் எதுவும் உள்ள வரல அப்படிலாம் சொன்னாங்க.
அதே இடத்துல வந்து ஒரு திமுகவோ இல்ல பாஜகவோ இல்ல அதிமுகவோ இது மாதிரி பிரதான கட்சிகள் ஏதாவது இருந்திருந்தாங்கன்னா, இல்ல விடுதலை சிறுத்தைகள் ஏதோ ஒரு கட்சி எல்லாம் ஏதோ வேற ஏதாவது கட்சி இருந்திருந்தாங்கன்னா இதே மாதிரி பண்ணோம்னா இங்க பாருங்க எவ்வளவு அராஜகம் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா கேட்பாங்க. கண்டிப்பா மக்களே வந்து இதை எழுப்புவாங்க.
ம். ம்.
இது வந்து அராஜகம் அப்படின்ற மாதிரி இதை கொண்டு போகல விஜயனுடைய இதை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா மக்கள்
தாவேகாவினர் பொறுத்தவரை ஒரு சாஃப்ட் கார்னரோட மக்கள் அணுகுறாங்க அப்படின்னு பாத்துக்கலாம்.
அணுகுறாங்க. அது வந்து என்னன்னா மக்களுக்கு பிடித்தவர் வரும்போது மக்கள் வந்து சேர்த்துக்கிறாங்க அப்படின்றது கூட நம்ம இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். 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 ம்.
மக்களுக்கு பிடித்தவர்ன்றது நீங்க வந்து அரசியல் தலைவராக பிடிச்சவராக இருக்கணும்னு கிடையாது இல்லையா?
ம். ம்.
அவர் நடிகராவே வந்து அவரை பிடிச்சவராக கூட வச்சிருந்திருக்கலாம். அதனால அவர் வராருன்றப்போ அவங்க வந்து ஆரவாரத்தோட வெயிட் பண்றாங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நம்ம சென்னை வரோம், ஊர்ல இருந்து நம்ம இங்க படிக்க வரோம், படிக்க வரோம் இல்ல வேலை செய்ய வரோம்னா அங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் இருக்கும். நீங்க வந்து இந்த ஊர்ல எல்லாம் சென்னையில எல்லாம் வந்துட்டு யதார்த்தமா நம்ம நடிகர்களை பார்க்கலாமாமே, கடை வீதியில எல்லாம் வந்துட்டு அவங்களே வந்து வருவாங்களாமே, நிறைய சின்ன திரை நடிகர்கள் எல்லாம் பா பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
ம்.
ஏன் அந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு புதிது.
ம்.
அங்க வந்து நடிகர்கள் எல்லாம் பெருசா பாத்திருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த சென்னையை கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துக்கு நேரடியாக ஒரு ஒரு கடத்திறப்பு விழாவுக்கு வந்து போகக்கூடிய இடத்துலயே கூட்டம் வருது அப்படின்னா ஏன்னா அவங்க பார்த்தது இல்ல, அதனால வர்றாங்க. ஆனா ஒரு உச்ச நடிகமான ஒரு விஜய் வந்து போறாருன்றப்போ இந்த கூட்டம் வந்து வந்துதான் ஆகணும், வரதான் செய்வாங்க மக்கள். சோ அந்த இடத்துல வந்து இது அராஜகம் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து கொண்டு போக முடியாது. சோ மக்கள் வந்து அதை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அது காரணம் வந்து அவரை வந்து மக்கள் மனதுல அவர் இருக்கக்கூடிய ஒரு அஹ் நடிகராகவும் இருக்கிறாரு. இப்ப அரசியல்ல வந்ததுனால தொண்டராகவும் வந்து நிறைய பேர் வந்து அவரை சந்திக்க வராங்க.
ம்.
ஆனா இதுல மக்களுமே இதுல இப்ப எப்படி ஊடகம் வந்து பயாஸ்டா இருக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்களோ மக்களும் இதை அணுகிற வகையில பயாஸ்டா தான் இருக்கிறாங்க.
ம். பிளஸ் இப்ப விஜயோட ஸ்பீச்சுக்கு திரும்ப வரும். இப்ப வந்து ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்டம் கிடைச்சிருக்கு அவருக்கு. இதே மொமெண்டம் அவர் வந்து அந்த டிசம்பர் மாசம் வரலும் கொண்டு போவாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு.
அது பெரிய சவாலாவே இருக்கு அவருக்கு.
ஆ, ஆமா, அது இதே மொமெண்டம் வந்து இவ்வளவு எழுச்சியோட, ஏன்னா மக்கள் இவ்வளவு கூட்டமா வராங்க, கண்டிப்பா அவரை பார்க்கறதுக்கு கண்டிப்பா டிசம்பர் வரும்னா கூட்டம் வராமையா போயிருப்பது, கூட்டம் வரும். ஆனா அவரோட ஸ்பீச் மூலியமாவோ என்ன தொடர்ந்து எல்லா இடத்துலயும் திமுக எதிர்த்து அதுதான் பேச முடியும். ஆனா தொடர்ந்து ஒரே சாயல தெரிஞ்சிடுமோ அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி வராம இருக்கிற வரலும் இது வந்து ஒரு நார்மலைஸ்டா இருக்கும். அது அந்த மொமெண்டம் வந்து விஜய் வந்து அப்படியே தக்க வச்சுக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய சவாலா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஆனா இந்த இதுல வந்து எல்லாமே சரியா போச்சு. அந்த ஐயோ திருச்சி வந்து திமுகவோட கோட்டை, திமுகவோட கோட்டையில விஜய்க்கு இவ்வளவு ஆதரவா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டுட்டு இருந்தது அவர் பேசுற வரைக்கும்.
ம்.
பேசுனதுக்கு அப்புறம் என்னடா இப்படி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரிதான் ஆயிருச்சு.
இல்ல ஆதரவு எதுவும் திரும்ப வா அவங்க விலக்கிக்கிட்டாங்கன்னு இல்ல, அவர் பேசுறது கேட்கல, அவ்வளவுதான்.
அப்படி இல்ல, பேசுனது கேட்கல அந்த ஒரு விஷயம் ஆதரவு விலக்கிட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே என்ன சொல்ல போறாரு, இந்த கூட்டத்து மத்தியில அவர் நின்னு பேச போறாரு, நெருக்கமா அவர் பேச போறாரு.
ம்.
இப்ப மாநாடை பொறுத்த வரைக்கும் அவர் மேடையில நிப்பாரு, இங்க மக்கள் எல்லாம் இங்க கீழே தான் நின்னுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட ரொம்பவே க்ளோஸரா மக்களுக்கு மக்கள் நடுவுல நின்னு பேச போறாரு.
ம்.
என்ன சொல்ல போறாருன்ற ஆதரவு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கும் போது இது வந்து கொஞ்சம் அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
ஆனா வரக்கூடிய சுற்றுப்பயணங்கள்ல கண்டிப்பா இதை ரெக்டிஃபை பண்ணிருவாங்க. இப்போ அரியலூர்ல பேச போது கூட கண்டிப்பா ரெக்டிஃபை பண்ணிருவாங்க. பட் இருந்தாலும் முதல் இது வந்து இந்த மாதிரி ஆகியிருக்கு அப்படின்றது ஆஹ் அடுத்த இதுல சரியாயிரும். ஆனாலும் அந்த ஒரு அந்த பகுதியில அவ்வளவு அஞ்சரை மணி நேரமா வந்து காத்திருந்த மக்களுக்கு ஒரு அதிருப்தி தான்.
ம்.
சோ இன்னுமே வந்து என்ன பேச போறாரு, ஆறு மா இன்னும் டிசம்பர் மாசம் வரைக்கும் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து பிளான் பண்ணிருக்கிறாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து காத்திருக்கு. பல பேரினுடைய ஊழலையோ இல்ல பல பேரினுடைய குற்றச்சாட்டுகள், பல பேருடைய தவறுகளை வந்து விஜய் சுட்டி காட்டுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த இடத்துலயே வந்து திமுக நிர்வாகியினுடைய ஒரு ஒரு பெரிய ஒரு தவறையும் ஒரு பெரிய ஊழலையும் வந்து சுட்டி காமிச்சிருக்கிறாரு. இனிமே ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் அதை செய்வாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ பொறுத்திருந்து விஜய் அவர்கள் என்ன பேச போறாரு, விஜய் அவர்களுக்கு எல்லா இடமும் ஆதரவு இருக்கா, இதே மாதிரியான கூட்டத்தை தக்க வைப்பாரா டிசம்பர் இருபது வரைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து விஜய் அவர்கள் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.